அன்பார்ந்த டிட்டோஜாக் அமைப்பில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த கடும் மதிய வெயிலில் நாம் கடுமையான காலங்களை கடந்திட வேண்டி நாம் யாரை கொண்டு வந்தால் நமக்கு நல்லது செய்வார்கள், இத்தோடு நமக்கு எல்லாம் அல்லவை முடிந்து நல்லவை ஆரம்பிக்கும் என்று 2021 நம்முடைய வாக்கை மட்டும் அளிக்காமல் நம்மோடு நம்மை சுற்றி நம்மிடத்திலிருந்து தூரத்தில் தொலைவில் உள்ள வாக்குகளையும் சேகரித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வர அயராது அல்லும் பகலும் பாடுபட்டோம். நமக்கெல்லாம் பேரானந்தமாக இருந்தது. சகோதரி துர்கா ஸ்டாலின் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்ததோ இல்லையோ, ஆனால் அவர் பதவி பிரமாணம் எடுக்கும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னபோது துர்கா அம்மையாருடைய கண்ணில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அவரை காட்டிலும் நமக்கு கண்ணீர் வந்தது அப்போது, ஆனந்த கண்ணீர். நாம் நினைத்தோம் இது ஆனந்த கண்ணீர் என்று. ஆனால் நமக்கு தெரியாது இல்லையா அப்போ இது என்ன கண்ணீர் என்று. ஆனால் இப்போது தெரிகிறது, அது ஆனந்த கண்ணீர் இல்ல, ஆனந்தத்தை போக்கக்கூடிய கண்ணீர் என்று. வந்தவுடனே நம்முடைய வேலை நிறுத்த காலத்தை பணிக்காலமாக கருதி அறிவித்து நமக்கு அந்த ஊதியத்தை கொடுத்தார். சங்க பொறுப்பாளர்களாக நாங்கள் உங்களை எல்லாம் ஊக்குவித்தோம். பாத்தீங்களா, இதுதான் நம்ம ஆட்சின்றது. கேட்டோமா? கேட்கல. இது கலைஞருடைய ஆட்சி. இவர் கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இவர் யார்? நம்மில் ஒருவர். நாம் யார்? அவர்களில் ஒருவர். ஆனந்த கூத்தாடினோம், கட்டமைப்பை பலப்படுத்தினோம்.
திராவிட கழகம் இனி கடைசி வரை, தமிழகம் உள்ளவரை திராவிட கழகம் தான் ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கும், அதற்கு நாங்கள் துணை இருப்போம் என்றோம். அந்த 8 நாள் ஊதியத்திலே சங்க பொறுப்பாளர்கள் உங்களை நாங்கள் தட்டி எழுப்பினோம். நான் சொன்ன மாதிரி செஞ்சார் பார்த்தீங்களா? அவர் சொன்னதையும் செய்வார், சொல்லாதையும் செய்வார் என்று நாங்கள் உங்களுக்கு மீண்டும் அந்த தாரக மந்திரத்தை நினைவூட்டினோம். ஆனால் தோழர்களே, சொன்னதை செய்தார், இப்போது சொல்லாதையும் செய்திருக்கிறார். 243 சொன்னாரா? சரண்டர் நிறுத்துவோம் என்று சொன்னாரா? சிபிஎஸ் ரத்து செய்ய மாட்டோம் என்று சொன்னாரா? இல்லை. அவர் சொல்லாதையும் இப்போது செய்திருக்கிறார். அன்பர்களே, நீங்கள் எப்படியோ நானும் அப்படித்தான். நம் உடல் ஓடுவது நம் தந்தையின் ரத்தத்தோடு.